சார் பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரி சார் சொல்றாரு சார்.
நல்லா பார்த்தாருங்களா?
பக்கத்துல தான் சார் கூட பழகுனவங்க, அதாவது நம்ம கூட இருந்து சொல்லி சொல்லுவாங்க சார் என்ன நடந்திருக்குன்னு, அது மாதிரி சொன்னார் சார்.
ஆமா ஆமாங்க.
என்ன நடந்துச்சு அப்படியே சொல்றாரு சார்.
சரிங்க சார், ரொம்ப நன்றி.
மீனம் ராசி பிப்ரவரி இருபத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இன்று மீனம் ராசிக்காரர்களுக்கு உறவுகள் மற்றும் தொழில்முறை வளர்ச்சியில் புதிய முன்னேற்றங்கள் நிகழும். உடன்பிறந்தவர்களின் ஆதரவுடன் பல செயல்கள் முடிவுக்கு வரும். சுபகாரிய எண்ணங்கள் வெற்றியாகும். நீங்கள் எதிர்பாராத ஆதாயங்களை அனுபவிக்கும் நாள் இது. அதே நேரத்தில் உடல் ஆரோக்கியத்திலும் கவனம் செலுத்துவது அவசியமாகும். உடன்பிறந்தவர்களின் ஆதரவு. உடன்பிறந்தவர்கள் மற்றும் அருகிலுள்ள குடும்ப உறவுகள் உங்கள் முயற்சிகளில் ஆதரவாக செயல்படுவர். நீங்கள் சந்திக்கும் சவால்களை அவர்களுடன் பகிர்ந்து பேசினால் நல்ல தீர்வுகளை பெறுவீர்கள். உறவுகளின் அன்பு மற்றும் ஆதரவு உங்களுக்கு இன்று அதிக தைரியம் மற்றும் நம்பிக்கையை வழங்கும். சுபகாரிய எண்ணங்கள். சுபகாரியங்களை தொடங்குவதற்கு அல்லது திட்டமிடுவதற்கு இது நல்ல நாள். உங்கள் திட்டங்களை அறிவிக்கவும் அதற்கான அடிப்படை ஏற்பாடுகளை செய்யவும் இது சரியான நேரமாகும். நீங்கள் நினைத்த திருமணம் அல்லது பிற சுப நிகழ்வுகள் இன்று உறுதி பெற வாய்ப்புள்ளது. பிரபலங்களின் ஆலோசனை. பிரபலமானவர்களின் ஆலோசனை அல்லது உங்களுக்கு கற்றுத்தருபவர்களின் கருத்துக்கள் உங்கள் சிந்தனையில் புதிய மாற்றங்களை ஏற்படுத்தும். அவர்கள் வழங்கும் வழிகாட்டுதலை கவனமாக கேட்டு அதை பயன்படுத்தி உங்கள் வாழ்வில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தலாம். வியாபாரம். வியாபாரத்தில் இன்று எதிர்பாராத லாபங்கள் வந்து சேரும். புதிய வாடிக்கையாளர்கள் அல்லது கூட்டாளிகளின் ஆதரவு கிடைக்கும். முதலீடுகளில் நம்பகமான லாபங்கள் கிடைக்கும். புதிய திட்டங்களை செயல்படுத்தினால் அது நீண்டகால நன்மைகளை வழங்கும். வியாபார வளர்ச்சியை திட்டமிடுவது இன்று சிறந்த முடிவுகளை தரும். அதிகாரிகள் அனுகூலம். உத்தியோகத்தில் உள்ள அதிகாரிகள் உங்கள் மீது நம்பிக்கை காட்டுவார்கள். அவர்களுடன் நல்ல தொடர்பு பேணி நீங்கள் விரும்பிய மாற்றங்களை உருவாக்க முடியும். உங்களின் திறமைகள் இன்று அறியப்படும். அதனால் பதவி உயர்வு அல்லது புதிய பொறுப்புகள் வரும் வாய்ப்பு உண்டு. ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியம் குறித்து கவனம் செலுத்துவது அவசியம். அசதியாக இருப்பது அல்லது எளிதில் சோர்வடைவது போன்ற சிக்னல்களை கண்டு புறக்கணிக்காமல் கவனமாக இருங்கள். உங்கள் உணவுப் பழக்கங்களை மேம்படுத்தி எளிமையான யோகா அல்லது தியானம் மூலம் மன அமைதியை நிலைநிறுத்துங்கள். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. உங்கள் முயற்சிகள் வடக்கு திசையில் நல்ல வளர்ச்சியைக் காணும். அதிர்ஷ்ட எண் ஆறு. இந்த எண் நீங்கள் எதிர்பாராத நன்மைகளை தரும். அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். உங்களுக்கு அமைதியையும் தெளிவையும் அளிக்கும் நிறம். நட்சத்திர பலன்கள். பூரட்டாதி உங்கள் உறவுகளில் முழு ஆதரவை பெறுவீர்கள். உத்திரட்டாதி மனதில் மாற்றங்களை ஏற்படுத்தும் அனுபவங்களை எதிர்கொள்வீர்கள். ரேவதி உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள்.